பெருக்கி முடிச்சாச்சு. இந்த குப்பையை வாரி கொட்டிட்டு மாவை கீவெல்லாம் கரைச்சி வைக்க வேண்டியதுதான் இட்லி சுடத்துக்கு. எந்த சின்ன பொண்ணு உமா என்னைக்கு வராளுங்கன்னு தெரியல. இந்த உமா புள்ள சொல்லாமல் கொள்ளாமல் லீவை போட்டது கேட்டா அப்புறம் சொல்லலான்னு பார்த்தேங்க்கா, மறந்துட்டேன். இந்த பிள்ளைங்களெல்லாம் நம்மனா ஒன்றும் வேலைக்கு ஆகாது. நம்ம தான் கடகடன்னு ஆரம்பிக்க வேண்டியதுதான் வேலையெல்லாம். முதல்ல அந்த குப்பையை வாரி கொட்டிடும். அதுக்குள்ளேயே எதனா கோழி வந்தால் சீச்சி தள்ளிடும். அப்புறம் மறுபடியும் பெருக்க வேண்டியதாக போயிடும். வாரி கொட்டிட்டு அப்புறம் போய் மற்ற வேலையை பார்க்க வேண்டியதுதான்.
என்னதான் தெரியல, இப்போல்லாம் ஒழுங்காக தூக்கமே வர மாட்டேங்குது. காலையில் 5 மணிக்கெல்லாம் முழிப்பு தட்டிடுது. நைட்டு லேட்டாக தான் தூங்குறோம், ஆனால் காலையில் சீக்கிரமாகவே முழிப்பு தட்டிடுது. தூங்கலான்னு கண்ணை மூடி எவ்வளோ நேரம் படுத்திருந்தாலும் தூக்கமே வர மாட்டேங்குது. ஏன் தான் தெரியல. என்னடா?
என்னப்பா காலையில விடிய விடிய 8 மணி 9 மணி வரையும் தூங்குவேன், இவ்வளோ சீக்கிரமா எழுந்துட்டுக்கிறியே?
நான் ஏந்துக்கிறதுலாம் இருக்கட்டும், உங்கள் அம்மா எழுப்ப எழுப்ப நீ தான் தூங்குவ. பாலை ஊற்றணும், ஏந்திரா ஏந்திரான்னு எழுப்பின்னு இருப்பா. நீ என்ன இவ்வளோ சீக்கிரமாக ஏந்துட்டு இருக்கிற?
அது ஒன்றும் இல்லைப்பா, எக்ஸாம் ஆரம்பிக்கும் போது சரி படிக்கலாம் சத்யாக்காண்ட போயின்ட்டு எழுந்துக்கினேன். நீ எதுக்குப்பா எழுந்துக்கின இவ்வளோ சீக்கிரமா? நம்பவே முடியலையே.
ஒன்றும் இல்லைடா, தூக்கமே வர மாட்டேங்குது. நைட்டு படுக்கிறதே லேட்டாக தான் படுக்கிறேன். இருந்தாலும் காலையில் 5 மணிக்கெல்லாம் முழிப்பு தட்டிடுது. தூக்கமே வர மாட்டேங்குது. என்ன தான் பண்ணுறதோ தெரியல.
அது சரி, மாடை ஓடி போய் மேய்ச்சா தூக்கம் வரும். இன்னைக்கெல்லாம் அந்த மாடை அங்கே இங்கே ஓடிச்சேன்னா கூட மாடை ஓடினா தூக்கம் வரும். காலையிலேருந்து நைட்டு வரையும் மாடை ஓட்டின்னு வர வரையும் பத்துன்னு தூங்கினுக்கிறேன். பின்ன உனக்கு மறுபடியும் நைட்டில் எப்படி தூக்கம் வரும்? தூங்குறதையே எனி டைம் வேலையை வச்சிருந்தா நாங்களாம் நைட்டில் தான் தூங்குறோம், ஆனால் நாங்களே ஏந்துக்கிறோம். நீ பகல் ஃபுல்லாக தூங்குற, நைட்லேயும் தூங்கணும் எப்படி வரும் தூக்கம்? என் நேரம் தூங்கணும்னு நினச்சேன்னா தூக்கம் எப்படி வரும்?
என்னடா சொன்ன?
அது ஒன்றும் இல்லைப்பா, வயசானா தூக்கம் அதிகமாக வராதான் கேள்விப்பட்டேன். அதனால தான் உனக்கு தூக்கம் வரல போல.
ஆ, அப்படி கூட இருக்கலாம்டா. வயசாயினே போதில் மாடாண்ட வேற இன்னைக்கெல்லாம் ஓடி கிடக்குறேன், அதனால தான் தூக்கம் வரல போல.
உன்னை பற்றி விஷயம் எல்லாம் தெரிஞ்சுன்னு சொல்ல முடியாத இருக்கேன். அதுக்கான ஒரு ஆதாரம் மட்டும் என் கையில சிக்கிச்சு உன்னை நல்லா அம்மாண்ட கும்மா வச்சு கும்மாங்கூத்து வாங்க வச்சிருவேன். பார்க்கலாம், கூடிய சீக்கிரம் ஒரு நாள் மாட்டுவேன். கையும் களவுமா அப்ப இருக்கு உனக்குப்பா.
சரி சரி போ, படிக்க ஏந்துக்கணுன்னு. ஆனால் வந்து இங்கே இல்லாதெல்லாம் பேசின்னு இருக்கேன். போய் பல்ல விளக்கிட்டு உக்காஞ்சி படி, மூஞ்செல்லாம் கழுவிட்டு.
சரி சரிப்பா, நீ உன் வேலையை கண்டினியூ பண்ணுப்பா. ப்ரெஷ் எங்கேயோ வச்சுமே. அதோ கடைச்சிருச்சு, ஓலையில சொருகி வச்சிருக்கோம், அது மறைஞ்சு போயிடுச்சு உள்ள கொஞ்சம். சரி, பல்ல விளக்கிட்டு கடகடன்னு மூஞ்செல்லாம் கழுவிட்டு போய் உக்காஞ்சி படிப்போம் கொஞ்ச நேரம்.
என்ன சதீஷே காலையில் எழுந்துட்டுக்கிற?
பெரியம்மா, எக்ஸாம் ஸ்டார்ட் ஆக போகுதுல்ல, சரி அதுதான் காலையில எழுந்து படிச்சா நல்லா மனப்பாடம் ஆகும்னு அம்மா சொன்னாங்க. சரி அதனால தான் காலையில எழுந்துட்டேன் பெரியம்மா படிக்கலான்ட்டு. பூமாரி கூட எழுந்துக்கணும், காலையிலேயே படிக்கணும் நான், எனக்கு எக்ஸாம் இருக்குன்ட்டு. சரி நம்மளும் படிக்கலாம், காலையில படிச்சா வேற சீக்கிரமா மண்டையில ஏறிடும்னு அம்மா சொன்னாங்களே. சரி அதனால தான் பல்லெல்லாம் விளக்கிட்டு மூஞ்செல்லாம் கழுவிட்டு படிக்கலான்ட்டு எழுந்துக்கணும் பெரியம்மா.
ஆமாம் ஆமாம், அம்மா சொன்னது உண்மைதான். காலையில் எழுந்து விடிய காலை சாமத்தில் 4-5 மணிக்கு எழுந்து படித்தா படிக்கிறதெல்லாம் மண்டையில் அப்படியே ஏறும் தெரியுமா? சரி, சீக்கிரம் பல்ல விளக்கிட்டு படி.
ஆமாம் ஆமாம், இந்த அம்மா ஐபிஎஸ் படிச்சிருக்கிறாங்க, அதனால் சொல்கிறாங்க காலையில் எழுந்து படித்தா மண்டையில் ஏறும்ன்ட்டு. யாரனா எதனா ஒன்று சொன்னால் அதையே பிடிச்சிக்கின்னு தொங்க வேண்டியது, இதையே வேலையை போச்சு உங்களுக்கு. எப்படி என்ன போட்டோம் நம்மளுக்கு தான் வந்து நம்ம நம்ம வேலையை பார்ப்போம்.
பெரியம்மா, சத்யாக்கா ஏந்துக்குனாலா இல்லையா பெரியம்மா? சத்யாக்கா தான் கேட்டு படிக்கலான்ட்டு இருந்தேன்.
அவளுங்களா, நீ சின்ன பிள்ளை, நீ ஏன் அழகாக தங்க மாட்டேன் ஏந்துங்கண்ணா. அவளுங்க பாரு, போய் திட்டாமல் ஏந்து வர மாட்டாளுங்க. ஒரு நாள் கூட இந்த வேலையில் ஏந்ததே கிடையாது. இப்போ போய் மேலே பார்த்தா கூட கொரட்டை விட்டு நல்லா பெட்டு மேலேருந்து கீழே ஊந்துக்கணும், கீழேருந்து மேலே புரண்டின்னு இருப்பாளுங்க ரெண்டு பேரும். போய் கத்தாமல் ஏந்து வர மாட்டேன்றாளுங்க. போ, நீ சின்ன பிள்ளையா இருந்தாலும் பொறுப்பாக பாரு. அம்மா சொன்னாங்க காலையில் ஏந்தா மண்டையில் ஏறும் படிச்சா அப்படின்ட்டு சொல்லி ஏந்தி படிக்கிற நீ. ஆனால் அவளுங்க பாரு, அதெல்லாம் இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டு வளங்க. என்ன சொன்னாலும் எதனா உனக்கு கூட கூட பேசின்னு என்னோட திட்டு வாங்குறாளுங்க. அப்புறம் நீ சும்மாவே திட்டுறேன்னு சொல்கிறாளுங்க. இதையே வேலையை வச்சுக்கிறாளுங்க. நான் போய் எழுப்புறேன் ஆட்டும், நீ போய் பல்லெல்லாம் விளக்கி இந்த புக்கெல்லாம் எடுத்துன்னு வா என்ன?
ஆ சரி பெரியம்மா.
அப்பா இந்தாங்க காஃபிப்பா.
குடு குடு.
அப்பா காஃபி சூடாக இருக்குது, அப்புறம் சொல்லாமல் குடுத்துட்டேன்னு சொல்ல பாருங்க. ஃபோனை பார்த்துட்டே சுட சுட குடிச்சிட பாருங்க.
ஆ சரி சரி, நான் பார்த்துக்கிறேன், நீ போ.
அம்மா நீங்கள் ஏந்துக்குனீங்களா? அப்போனா சத்யா சோனி கூட ஏந்துக்குனாங்களா? அவளுங்க என்னைக்குமா இந்த நேரத்தில் ஏந்திருக்காளுங்க. நான் காட்டு கட்டு கத்தினாலும் 6 மணிக்கு மேலே ஏந்துக்க மாட்டாளுங்க. அவளுங்களுக்கு 6 மணி தான் சீக்கிரம். ஏன்னா தினமும் 7 மணி 7:30 மணிக்கு ஏந்துப்பாளுங்க. அரைக்க பறக்க சாப்பிட்டோம் சாப்பிடாதும் ஸ்கூலுக்கு கிளம்புவாளுங்க. இதே வேலையாக இருக்குது. 5 மணிக்கு என்னைக்குனா ஏந்துக்கிறாங்களா? நடு ராத்திரியில் எழுப்புறியேன்னு வாளுங்க. இன்னைக்கு இப்போ எழுப்புனா சரி சரி நீங்கள் புக்கெல்லாம் எடுத்துன்னு வாங்க, நான் போய் அவளுங்களை எழுப்பி காஃபி போட்டு தரேன். ஏந்து வந்தோடனே 4 பேரும் உட்காந்து படிங்க என்ன? ஆ சரிங்க பெரியம்மா. பெரியம்மாக்கா, பெரியம்மா இப்போ தான் எழுந்தேன், வாசலெல்லாம் பெருக்கினேன், உள்ளே நிறைய வேலை இருக்குது. நான் போய் காஃபி போட்டு குடிச்சிட்டு எழுப்புறேன். நீங்கள் காஃபி எல்லாம் குடிச்சிட்டு புக் எடுத்துன்னு வாங்க என்ன? சரி பெரியம்மா. என்ன சதீஷ், எவ்வளோ நேரம் இந்த ப்ரெஷ்ஷை வச்சுன்னு இருப்ப?
குமாரி இன்னும் பல்லே வளர்க்க ஸ்டார்ட் பண்ணல.
அப்புறம் 5 மணிக்கு எழுந்து வேஸ்ட்டு தான் போக, 6 மணி வரையும் பல்ல விளக்கோ போல். காலையில் நான் எழுந்துக்கிறதுக்கு முன்னாடியே எழுந்து வெளியே வந்தேன். நான் போய் ப்ரஷ் பண்ணுறேன்ட்டு இன்னும் ப்ரெஷ்ஷை வச்சுன்னுக்கிறேன், இன்னும் ப்ரஷ் பண்ணலையா? அம்மா காஃபியை கூட போட்டு கொடுத்துட்டாங்க. நான் அதை குடிச்சிட்டு கூட அப்பாவுக்கு கூட எடுத்தாந்து கொடுத்துட்டேன். ஆனால் நீ இன்னும் ப்ரஷ் பண்ணலையா? இப்படியானா போ, நான் போய் படிக்கிறேன்.
சரி சரி போ, நான் 5 நிமிஷத்துல வந்துடுறேன் போ.
ஆனால் இந்த வேலையை மட்டும் நல்லா செய்கிறேன். பல்ல வளர்க்குறேன்ட்டு ப்ரஷ்ஷை தந்து வெளியே வச்சுக்கின்னு யார் யார் என்னென்ன பண்ணுறாங்கன்ட்டு பார்க்க வேண்டியது. அரையும் குறையுமா பல்ல விளக்கிட்டு அப்புறம் லேட் ஆயிடுச்சுன்னு குடுகுடுன்னு வர வேண்டியது. இதே வேலையாக இருக்குது. எப்படி ஏன்னா பண்ணு நீ, நான் போகிறேன்.
சோனிக்கு இன்னைக்கு எக்ஸாம். காலையில் எழுந்து சீக்கிரமாக படிக்கலாம் வா பூமாரின்னா பூமாரியும் அழக்கானோம். இந்த நாயும் இப்படி தூங்கிட்டு இருக்கு. சரி போய் எழுப்புவோம். சோனி சோனி. ச்சே, இந்த பைத்தியக்காரி நேரில் தான் டார்ச்சர் பண்ணுறான்னு பார்த்தா கனவுல கூட வந்து சோனி கோனின்னுங்கிறா பாரு. இருந்தாலும் இவளுக்கு ரொம்ப கொழுப்பு தான். போனால் போது எழுப்பலான்னு பார்த்தா ஓவராக பண்ணிட்டு இருக்காளே. இவளெல்லாம் எழுப்பவே கூடாது. காலை தூக்கி எங்கே வச்சிருக்கா பாரு. அது கூட சோத்து மேலே பட்டர்ஃப்ளையை ஒட்டி வச்சுட்டு இது கொஞ்சம் கொஞ்சமாக பிரியுதே எப்படி, நீ எதனா பிரித்து விட்டியா, என் சைடு நல்லா இருக்குன்னு கேட்குறா பைத்தியக்காரி. நைட்டில் காலை தூக்கி போட்டு போட்டு பிரிச்சுட்டு என்ன கேட்குறா.
மக்கா சத்யா ஏந்தினியா? பரவாயில்ல.
எழுந்துக்கிட்டாம்மா, எனக்கு நாளைக்கு இல்லைம்மா, நாளான்னைக்கு தாம்மா எக்ஸாமு. சரி சோனிக்கு இன்னைக்கு எக்ஸாமு எழுப்பலான்னு பார்த்தா எழுந்துக்கவே மாட்டேன்றாம்மா.
எப்படி அம்மா கிட்ட திட்டு வாங்காத எழுந்துக்குனா அவளுக்கு எப்படி நல்லா இனி நாளே போவாதே.
அம்மா திட்டாதீங்கம்மா, பாவம் எக்ஸாம் வேறு எழுத போகிறா. அப்புறம் நீங்கள் திட்டினதால தான் எக்ஸாம் ஒழுங்காக எழுதலைன்னு சொல்லுவாள். அதனால் ஒழுங்காக எழுப்புங்க திட்டாமையே.
ஆமாம் ஆமாம், அவள் அப்படி சொன்னாலும் சொல்லுவா தான், சொல்கிற ஆள் தான். சரி நீ போ, காஃபி கீழே போட்டு வச்சிருக்கேன் பாரு, மேலே தான் எடுத்துன்னு வரலான்னு பார்த்தேன். சரி கீழே வந்து பல்ல விளக்கிட்டு குடிங்கன்ட்டு குடிப்பீங்கன்ட்டு தான் கீழே வச்சுட்டு வந்தேன். போய் ப்ரஷ் பண்ணிவிட்டு காஃபியை குடிச்சிட்டு வந்து படிங்க என்ன.
ஓரளவுக்கு படித்து வச்சிருக்கம்மா, ரிவிஷன் தான் பண்ணோம். நான் பொறுமையாக பண்ணிக்கிறேன். உங்களுக்கு எதனா ஹெல்ப் பண்ணணுன்னா சொல்லுங்கள், செஞ்சுட்டு அப்புறம் படிக்கிறேன் நான்.
சரி சரி, முதல்ல போய் பல்ல விளக்கின்னு காஃபியை குடி, அப்புறம் வந்து சொல்கிறேன் என்ன வேலை செய்யுதுன்னு.
ஆ சரிம்மா, நீங்கள் இவளை எழுப்பிட்டு வாங்க.
சோனி சோனி ஏந்திருமா சோனி, பூமாரி வந்திருக்கா பாரு படிக்க. வர வர நீங்கள் போங்க, நான் எழுந்து வரேன் அப்படியே சொல்லிட்டு நல்லா கொரட்டை விட்டு தூங்கினே இரு. காலை தூக்கி எங்கே வச்சிருக்க பாரு சவத்து மேலே, இன்னும் தலைக்கு மேலே வச்சு தூங்க வேண்டியது தானே. பொம்பளை பொண்ணா நின்று அடக்க உடக்கமாக தூங்குறது கிடையாது. காலை பாரு எப்படி வச்சுன்னு தூங்கின்னு இருக்கா. ஒழுங்கா ஏந்துக்கிறியா உதவாங்கறியா? காலையில திட்ட வேணாம்னு நினைக்கிறேன், அதுவும் இன்னைக்கு எக்ஸாம் வேற, அதனால ஒழுங்கா ஏந்துக்கோ.
சரிம்மா எழுந்துக்கிறேம்மா, போங்கம்மா.
ஏண்டி காலை அடக்க உடக்கமா வையாண்டி, என்னடி உனக்கு?
எம்மா நான் ஏந்துக்கிறேன் போம்மா நீ தயவு செஞ்சு.
இன்னும் மூடிக்கினே பேசு, இன்னும் 5 நிமிஷத்துல கீழே இல்லைன்னு வச்சுக்கோ, அப்புறம் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. எக்ஸாம் எழுத கூட வேணான்ட்டு கையை காலை ரெண்டுத்தையும் முறிச்சு போட்டுருவேன். நல்லபடியாக சொல்லும் போதே ஏந்து வந்தேன்னா உனக்கு நல்லது, இல்லைன்னா அப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. நான் போகிறேன், நான் போகிறதுக்கு முன்னாடி நீ இறங்கி கீழே வந்திருக்கணும். ச்சே, நம்மளை நிம்மதியாக தூங்க கூட விட மாட்டேன்றாங்களே. இன்னும் 2 நிமிஷம் 10 நிமிட்டு போகலாம். பூமி பொறுமையாக இறங்கி போகிறது முடியும், நம்ம ஸ்பீடாகவே இறங்கி போயிடலாம். நைட்டு படிக்கும் போது காலையில் படிச்சுக்கலாம்னு நினைக்கிறோம், ஆனால் காலையில் எழுந்துக்கிறதுக்கே கஷ்டமாகுது. எப்படி தான் படிக்கிறதோ தெரியலை. என்னதான் எழுந்து நிறைய படிக்கிறது இருக்குது, எழுந்துக்கணும்னு நினச்சாலும் உடம்பு சோம்பேறித்தனமாகவே இருக்குது, எழுந்துக்கணுன்னே தோண மாட்டேங்குது காலங்காத்தால. சரி நம்ம போய் 1 மார்க்கெலாம் படிச்சுப்போம், அப்போ தான் எல்லாமே ஞாபகம் இருக்கும். 2 மார்க் 5 மார்க்லாம் ஓரளவுக்கு படிச்சிட்டோம். 1 மார்க்கை மட்டும் இப்போ படிக்கணும், லாஸ்ட்டில் படித்தா தான் ஞாபகம் இருக்கும். போய் படிப்போம் எழுந்து.
என்ன இந்த உமா எப்பயே ராணி அக்கா வீட்டுக்கு போகும்போது சொல்லிட்டு போவா, இன்னைக்கு சொல்லாமையே போயிட்டாளா? எழுப்பாதியே இருக்காளே, நல்லா விடிஞ்சிட்டு இருக்கே. இன்னைக்கு குட்டி அசந்து நல்லா தூங்கிட்டு இருக்கா. சரி தூங்கட்டும், கிச்சனில் எதனா செஞ்சு வச்சிருக்காளா இல்லையான்னு போய் பார்ப்போம்.
என்ன இது? என்ன ரோஸ் மில்கா? நான் இந்த டைமில் ரோஸ் மில்கா சாப்பிடுவேன்? ஐஸ்கிரீம் தானே சாப்பிடுவேன். என்ன நினச்சிட்டு இருக்க? உன்னை இப்பயே வேலையை விட்டு தூக்குறேன் இரு.
என்ன இவ இன்னும் போவாத இருக்கா? இன்னும் எழுந்துக்கவே இல்லை போல, இவ்வளோ நேரம் தூங்கிட்டு இருக்காளே.
என்ன நினச்சிட்டு இருக்க? நான் என்னென்ன டைமில் எது எது சாப்பிடுவேன்னு கூடவா தெரியாது? ஒழுங்கா எடுத்துன்னு வந்து தர தெரியாது? அதெல்லாம் 30,000 ரூபாய் சம்பளம் வாங்குறியே, என்ன 30,000 ரூபாய் கட் பண்ணட்டுமா? ஒழுங்காக வேலை செஞ்சது சம்பளம், இல்லைன்னா சம்பளமும் கிடையாது வேலையும் கிடையாது. வீட்டை விட்டு வெளியே போன நாயி.
என்ன இவ தூக்கத்திலே பெணாத்திட்டு இருக்கா? இவ என்ன பணம் பணம்னு பைத்தியமாவே மாறிட்டா போலவே. உமா, ஏ உமா, உன்னதான் உமா, எழுந்துரு உமா.
இவ்வளோ தைரியம் தான் என் பேரை சொல்லி கூப்பிடுவேன். யாரு நீ முதல்ல? என்ன வந்து உமா உமான்னு சொல்லிட்டு இருக்க? உனக்கு மரியாதையே இருக்காது.
உமா, உன்னை தானே கூப்பிடுறேன்.
இவ்வளோ தைரியம் இருந்தால் என் காலை தொட்டு பேசுவேன். இன்னும் ரெண்டு வேணுமா உனக்கு?
ஏண்டி என்னடி பைத்தியமாவே மாறிட்டியா நீ? ஏ உமா, எழுந்துக்கிறியா இல்லை கொம்பை எடுத்துட்டு வந்து நவுத்துட்டுமா உன்னை?
<laughs> என் புருஷன் மூஞ்சி இப்போதான் பார்க்கறதுக்கே அழகா இருக்கு.
என்ன சொன்ன?
எதுவும் இல்லைங்க. என்னங்க ஆச்சு? அடிபட்டிருக்கு. என்னங்க ஆச்சு?
ஆ, ஒரு பைத்தியம் தெரு ஓரத்தில் நடந்து போயிருந்து என்ன நான் பக்கத்தில் போகும்போது பிடிச்சி கச்சி வச்சிச்சு, என்ன பண்ணுறது?
அச்சோ, பார்த்து போகக்கூடாதா? சரி சரி, எனக்கு கிச்சனில் நிறைய வேலை இருக்குது, நான் போகிறேன்.
காலையிலேயே இவகிட்ட உதைய வாங்கிட்டோம், இன்னைக்கு நாளையே விளங்குற மாதிரி தான்.
ஆமாம், முதல்ல நம்ம எங்கே இருக்கோம்? நம்ம வீடா இது? என்னடா இது பழைய வீடு மாதிரி இருக்கே. இப்போ நம்ம தான் வேற லெவலில் இருந்தோமே கொஞ்ச நேரத்தில். என்னடா இது கொஞ்ச நேரத்தில் மாறிடுச்சு எல்லாமே. ஒரு வேளை எல்லாமே கனவா? கனவுல தான் இவரை உதச்சிட்டுமா? நல்ல வேளை அங்கேருந்து தப்பிச்சு வந்தோம். ராணி அக்கா வீட்டுக்கு போகவே இல்லை. எப்போயே நேரம் ஆகி போச்சு. எல்லாரும் இட்லி கடையே போட்டிருப்பாங்க இந்நேரம். ராணி அக்கா இதுக்கு மேலே ஃபோன் பண்ணி சொன்னால் திட்ட தான் போகிறாங்க. ஏற்கனவே ஒழுங்காக வரமாட்டேன்ற என்ன உமான்னு கேட்டுட்டு இருந்தாங்க. இன்றைக்கி எதனா ஒன்று சொல்ல வேண்டியது தான், உடம்பு சரியில்லைன்னு சொல்ல வேண்டியது தான். இல்லைன்னா ராணி அக்கா எதனா தப்பாக நினச்சிப்பாங்க. சரி, காஃபியை போட்டு குடிச்சிட்டு அதான் இட்லி கடைக்கு கூட போலையே, இன்னொரு நாள் வேலைக்கு நான் போயிட்டு வரலாம். சே, கனவாக இருந்தாலும் அதெல்லாம் அனுபவிக்கிறதுக்கு நல்லா தான் இருக்குது. ஆனால் சின்ன பொண்ணு வந்து நம்ம வீட்டில் 30,000 ரூபாய் சம்பளத்துக்கு வேலை செஞ்சா பாரு, நம்ம என்ன திட்டினாலும் அமைதியாக இருந்தா பாரு. அதுதான் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு எனக்கு. என்ன சொன்னாலும் கூட கூட பேசுகிறவ என்ன திட்டினாலும் அமைதியாக வாங்கிட்டு இருந்தா பாரு. நம்மளுக்கு சாப்பாடு தண்ணி இந்த வாயை தொடச்சி விட்ற வரையும் எவ்வளோ வேலை செஞ்சா. சே, இதெல்லாம் அப்படியே இருந்தால் நல்லா தான் இருந்திருக்கும். என்ன பண்ணுறது, கனவாக இருந்திருக்கே. இதெல்லாம் நேரத்தில் ஒரு காலம் நடக்கும். எல்லாமே முன்னாடி நடக்க போகிறது தான் நம்மளுக்கு கனவாக வந்திருக்கும்னு நினைக்கிறேன். சரி, நம்ம போய் காஃபியை போட்டுட்டு கொஞ்சம் சுடுதண்ணி வச்சு அந்த மனுஷனுக்கு கொஞ்சம் ஒத்தனத்தை கொடுத்து ஆஃபீஸ்க்கு அனுப்ப வேண்டியது தான். அப்புறம் மூஞ்சி எப்படி இருக்குன்னு ஆஃபீஸ் போகலன்னு போகிறாரு. அவரை முதல்ல துரத்தணும் வீட்டில் இருந்து. அவர் இருந்து அதை செய்த செய்யிட்டு எதனா ஒரு வேலை சொல்லிகிட்டே இருப்பார். முதல்ல அவருக்கு சுடு தண்ணியில் ஒத்தனம் கொடுத்துட்டு காஃபியை போட்டு கொடுத்துட்டு துரத்த வேண்டியது தான் ஆஃபீஸ்க்கு. கேன்டீனில் போய் சாப்பிட்டோம். ஆனால் ஒன்று, ராணி அக்கா கடைக்கு போயிருந்தால் சாப்பாடெல்லாம் கொடுத்து அனுப்பிட்டு இருப்பாங்க. சமைக்கிற வேலையே இருந்திருக்காது. என்ன பண்ணுறது, சாப்பாடெல்லாம் நம்ம தான் செஞ்சாகணும். சரி, எதனா போட்டு செய்ய வேண்டியது தான்.
என்னம்மாக்கா படித்து முடிச்சிட்டிங்களா? ஆ படிச்சிட்டோம் பெரியம்மா. இதுக்கு மேலே ஸ்கூலுக்கு லேட் ஆகுது, போய் கிளம்ப வேண்டியது தான். எக்ஸாமுக்கு அப்புறம் லேட் ஆகிடும். சரிம்மா பூமாரி, எக்ஸாம் நல்லா எழுது, ஆல் the பெஸ்ட்னு. சரி பெரியம்மா, சரி பெரியம்மா, லேட் ஆகுது, நான் போய் கிளம்புறேன். என்ன சோனி கிளம்பிட்டு கூப்பிட்றேன்னா நானும் கிளம்புறேன் போய். சரிடாம்மா.
Poomari, all the best, exam நல்லா எழுதுனா.
டே பைத்தியக்காரா, நீ சொல்லாமல் கூட இது ஏன்டா ஆல் the பெஸ்ட்டுன்ற?
பூமாரி, நான் எது சொன்னாலும் அதுக்கு எதிர்மறையாக தான் நடக்கும், அதனால தான் நான் இப்படி சொன்னேன்.
போடா போடா பைத்தியக்காரா, நல்லா சொன்னப்போ நேரம் ஆகுது, தள்ளிடா, நான் போய் கிளம்புறேன்.
போட்டி போ, இப்போ தெரியாது, எழுதிட்டு வந்து சொல்லுவ பாரு நல்லா எழுதுனன்ட்டு, அப்போ தெரியும்.
இல்லை மென்டல், நான் நல்லா படித்தா நல்லா எழுதுவேன், நீ ஆல் the பெஸ்ட்டுன்னா நான் நல்லா எழுதுவேனா? கம்முன்னு போட, கடுப்பேத்தாத காலங்காத்தால.
என்னப்பா இன்னுமா இங்கே உட்காந்து இருக்க நீ?
நான் எங்கன்னா உட்காந்துன்னு இருக்கேன், உனக்கு என்னடா? போய் உன் வேலையை பாரு. என்ன படித்து முடிச்சியா இல்லை போய் கதையை பேசிட்டு வரியா?
என்னப்பா உன்ன மாதிரி நினச்சிட்டியா நீயும்? மாடு மேய்க்கிறேன்ட்டு பத்து தூங்கி எழுந்து வரியா, அந்த மாதிரி நினச்சிட்டியா என்ன?
என்ன வர வர பேச்செல்லாம் கொஞ்சம் ஒரு தினுசாக தான் இருக்குதே.
பா அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா.
சரி சரி போ கிளம்பு, லேட் ஆகுது பாரு.
எங்கப்பா கிளம்ப சொல்கிற? ஸ்கூல் இருக்குது என்னன்னு. அது சரி, உனக்கு எங்கே தெரிய போகுது எங்களுக்கெல்லாம் ஸ்கூல் இருக்குதா இல்லையான்ட்டு. லீவ் விட்டுக்கிறாங்க, எக்ஸாம் மட்டும் தான் போய் ஏட்டு வரணும்.
என்னடா சொல்கிற, ஸ்கூல் லீவா? மே மாதம் தானே லீவ் விடுவாங்க நாங்கள் படிக்கிற காலத்துலலாம். ஆனால் உங்களுக்கு என்னடா இது, ஏப்ரல் மே 2 மாதமாக லீவ் விட்றாங்க, அதிசயமாக இருக்குதே.
பா முதல்ல நீ ஸ்கூலுக்கெல்லாம் போய்க்கிறியாப்பா? உனக்குலாம் எப்படி தெரியும்?
ஏய் போனேன் போனேன், எதுக்கு நின்றுட்டேன் தெரியுமா? ஸ்கூலுக்கு போகாதே. இந்த காலத்தில் இருக்கிற மாதிரி அந்த காலத்தில் இருந்திருந்தால் நானும் நல்லா தான் படிச்சிருப்பேன் போல். அந்த காலத்துலலாம் படிக்கலைன்னா பெரம்பெழுத்து வெளுத்துருவாங்கோ, உப்புல முட்டி போடுறது அப்படி இப்படின்ட்டு எவ்வளோ ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்க தெரியுமா? இந்த காலத்தில் சும்மா பிள்ளைங்களை தொட்டாவே கேஸு கோட்டுன்னு சுற்றிங்கிறாங்கோ. அதுக்கு பயந்துக்குன்னு யாரும் ஸ்டூடெண்ட் மேலே கையே வைக்க மாட்டேன்றாங்க. ஆனால் எங்கள் காலத்துலலாம் முட்டி மேலேயே பெரம்பெடுத்து வெளுப்பாங்க. அதுக்கு பயந்தே ஸ்கூலுக்கு போகாத நின்றுட்டேன் நான்.
பரவாயில்லையேப்பா, ஸ்கூலுக்குலாம் போய்க்கிறியா? நான் கூட உன்னை பற்றி என்னமோ நினச்சேன்ப்பா. பரவாயில்ல, ஸ்கூலுக்குலாம் போய்க்கிற போல. அப்போ
என்னடா நினச்சின்னு இருக்கிறேன் என்னை பற்றி? அந்த காலத்தில் பயந்து ஸ்கூலை விட்டு ஓடி வந்தவன் தான் அதோட ஸ்கூல் வாசப்படியே எட்டி பார்த்ததில்ல. ஃபோனை வச்சு நீ எப்போ பார்த்தாலும் பார்த்துன்னு இருக்கேன்னு சொல்கிறீ, என்ன பார்ப்பேன் நான்? உங்களா மாதிரி பொம்மை டிவியும் ரீல்ஸும் பாட்டையுமா கேட்டுன்னு கிடப்பேன். எனி டைம் நியூஸை தான், நியூஸை கேட்டால் தான் நாலு நாட்டு நடப்பெல்லாம் தெரிஞ்சுக்க முடியும்.
சரி சரி, நீ நல்லா பாருப்பா. பாலை கறந்துருந்தா நான் எத்தனை போய் ஊற்றிட்டு போகிறேன்.
என்ன இந்த மனுஷன் வர மாதிரி தெரியல. சரி நம்ம போகலாம்.
போ போ, அப்பயே கறந்து உள்ளே எடுத்துன்னு போனா பாரு, அப்புறம் கத்த பாரு போ.
ஆ நான் போகிறேன் போகிறேன். நீ ரொம்ப முக்கியமான வேலை பார்த்துங்கிறல, அந்த வேலையை கண்டினியூ பண்ணுப்பா, நான் போகிறேன். உன்னோட நாலேஜ் எல்லாம் வளர்த்துக்கோ. என்ன பண்ணுறது, இதெல்லாம் நாலேஜ் இருக்குது, ஆனால் ஒழுங்கா மாடை மேய்க்காத பத்துன்னு தூங்கி ஏந்து வர. இதை என்ன பண்ணுறதோ தெரில, இதெல்லாம் எந்த லிஸ்ட்டில் சேர்க்கறதோ தெரில. பார்த்து பார்த்து நாலேஜ் வந்தால் பரவாயில்ல, உனக்கு கம்மியாக தானே ஆகுது.
வர வர இவன் கொஞ்சம் ஓவராக தான் பேசின்னு இருக்கான். இவன் என்னதான் நினச்சின்னு இருக்கான்னு தெரியலை. லட்சுமியே எப்படியானா ஒரு அப்படி ஏமாத்திடலாம், ஆனால் இவனை ஏமாற்ற முடியல. பேசுகிற பேச்செல்லாம் குதர்க்கமாகவே பேசினுக்கிறான்.
எங்கே வச்சேன்னு தெரியல, இங்கே வச்ச மாதிரி தான் ஞாபகம் இருக்குது. லேட் வேறு ஆயிடுச்சு. எக்ஸாமில் லேட்டாக போனால் அவ்வளோதான். அப்புறம் ஐடி கார்டு இல்லாத உள்ளே கூட விட மாட்டாங்க. என்ன பண்ணுறது? சே, இங்கேயும் காணுமே. இந்த சத்யா ஒன்றா கேட்கலாமா? சத்யா,
சோனி லேட் ஆகுது, நீ இன்னுமா கிளம்பல? கொஞ்சம் சீக்கிரமாக போனேன்னா கூட பரவாயில்ல, லேட்டாக போனேன்னா அவ்வளோதான். அப்புறம்
இல்லைப்பா, சீக்கிரமாக கிளம்பணுன்னு தான் நான் இவ்வளோ சீக்கிரமாக சாப்பிட்டுலாம் வந்தேன். ஐடி கார்டை காணோம்.
நீ ஐடி கார்டை எதுக்கு இப்போ தேடிட்டு இருக்க? நீ கிளம்ப வேண்டியது தானே.
என்ன பைத்தியமா நீ? ஐடி கார்டு இல்லாத உள்ளே விடுவாங்களா?
எனக்கு பைத்தியம் இல்லை, படித்து படித்து எது எது ஞாபகம் இருக்கணுமோ அது அதெல்லாம் ஞாபகம் இல்லாத போயிடுச்சு போலவே உனக்கு. 10th பப்ளிக்கு 11th 12த்துக்கெலாம் ஐடி கார்டை உள்ளே அலோவ் பண்ண மாட்டாங்க, தெரியாது அது உனக்கு? நீ ஏன்னா காலேஜாக படிக்கிற ஐடி கார்டு இல்லாத உன்னை அலோவ் பண்ணுறதுக்கு? ஐடி கார்டெலாம் தேவையில்லை, நீ போட்டுட்டு போனாலும் கழட்டி வெளியே வச்சுட்டு போன்னு தான் சொல்லுவாங்க ஐடி கார்டெலாம். அதனால் கிளம்பு இப்போ, ஐடி கார்டெல்லாம் ஒன்றும் தேட வேணாம்.
சே ஆமாம் சத்யா, ஐடி கார்டு வேணாம் இன்னைக்கு, அது ஞாபகமே இல்லை போ.
சரி அதான் வேணாம் தெரிஞ்சிச்சுல, கிளம்பு.
ஆ சரி சரி, நான் கிளம்புறேன். என்ன
நீ ஆல் the best. எக்ஸாமை பொறுமையாக நல்லா எழுது, என்ன பதட்ட பதாரமாக எழுது.
சரி சத்யா, நான் பார்த்துக்கிறேன்.
ஃப்ரண்ட்டு பேப்பர்லாம் ரைட் பண்ணும்போது ரொம்ப கவனமாக ரைட் பண்ணு, மிஸ்டேக்லாம் பண்ணாத. அப்புறம் வர எக்ஸ்டர்னல் பயங்கரமாக திட்டுவாங்க என்ன.
சரி நான் பார்த்து எழுதுறேன்.
பார்த்து போயிட்டு வா. குடுகுடுன்னு ஓடுறா பாரு, இன்னும் கால் ஹவரில் அவள் போய் சேரத்துக்கே கரெக்டாக இருக்கும். ஒரு ஹாஃப் அன் ஹவர் முன்னாடி போயிருந்தா கூட எதனா கொஞ்சம் நேரம் ரிவிஷன் பண்ணியிருக்கலாம். போன உடனே பதட்டமாக உட்காந்து எழுத போகிறேன் எக்ஸாமு. இன்னைக்கும் நல்லா நம்மளுக்கு சோம்பேறி ஆகி போச்சு. ராணியக்கா இட்லி கடைக்கு போய் வேலையை செய்கிறோமோ இல்லையோ அப்படி இப்படி வளாத்திட்டு சம்பளத்தையும் வாங்கிக்கின்னு சாப்பாடையும் வாங்கின்னு வந்துடுவோம். இன்னைக்கு காலையில் எழுந்து சாப்பாடு செய்யறதுக்கே கஷ்டமாக இருக்குது. கொஞ்ச நேரத்தில் சாப்பாடு போகலன்னா நம்மளை சுனில் வெளுத்துருவார். சரி சாப்பாடை வச்சுட்டோம், எதனா ஒரு குழம்பு வைக்க வேண்டியதான். சாம்பார் கிம்பாரை போட்டு வச்சுட்டு இருந்தால் கூட்டு பொரியல்னு பார்த்து செய்ய முடியாது. பேசாமல் எதனா கார குழம்பு வச்சுடுவோம். பேசாமல் புளியை கரைச்சி அதை இதை போட்டு செய்யறதுக்கு பதில் இந்த கத்திரிக்காய் முருங்காவை மட்டும் போட்டு பொரி குழம்பா மிளகு தட்டி போட்டு கொஞ்சம் காரமாக வைக்க வேண்டியது தான். கடகடன்னு அவ்வளோதான், ஒரே வேலையாக முடிஞ்சிடும். போய் காரக்குழம்பு மட்டும் வைப்போம். சாப்பாடு இன்னும் கொஞ்ச நேரத்தில் வெந்துடும். அப்புறம் அவருக்கு கொடுத்தா சாப்பிட்டு கிளம்பிடுவார் ஆஃபீஸ்க்கு. இந்த பிள்ளையும் ப்ளே ஸ்கூலுக்கு போயிடும். நம்மளுக்கு இங்கே எந்த வேலையும் இல்லை. கொஞ்ச நேரம் படுத்து தூங்கி எழுந்து அப்புறம் 100 நாள் வேலைக்கு போக வேண்டியது தான். இந்த கத்தியை எங்கே வச்சோம்? வெளியே வச்சோமா? இங்கே தான் இருக்கும். எங்கே வச்சோன்னு தெரியலையே. சரி பார்ப்போம்.
நல்லபடியாக எல்லாம் வியாபாரமும் நல்லா முடிஞ்சுது. இந்த உமா திருக்கு திருப்புன்னு லீவை போட்டு போட்டா. நல்ல வேலை இந்த சின்ன பொண்ணு கொஞ்சம் சீக்கிரமாக வந்த உடனே எல்லா வேலையும் முடிஞ்சுது. இட்லி கடை வேலையெல்லாம் கொஞ்ச நேரம் உட்காந்து எழுந்து 100 நாள் வேலைக்கு போக வேண்டியதுதான். தலையெல்லாம் கிருகிருன்னு வருது இப்பயே. என்ன பெரியம்மா, இட்லி கடையெல்லாம் முடிஞ்சுதா? சரி சரி, நீ எங்கே கிளம்பிட்ட? சத்யாக்கா வீட்டில் தான் இருக்கா பாரு, போய் படிக்க வேண்டியது தானே. ரெண்டு பேரும் எங்கே கிளம்புற? பெரியம்மா எங்கேயும் போல பெரியம்மா, அம்மா வெளியே இருக்காங்க, கூப்பிடலான்னு போனேன். சரி சரி, கொஞ்ச நேரம் கழிச்சு வந்து ரெண்டு பேரும் உட்காந்து படிங்க. அங்கே இங்கேயும் சுற்றிட்டு இருக்காத, லீவ் விட்டாங்கன்ட்டு. எக்ஸாம் முடிகிற வரையும் ஒழுங்காக படித்து எழுது, அப்புறம் சுற்றுறதெல்லாம் பார்த்துப்பேன் என்ன.
சரி பெரியம்மா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எங்கள் சேனல் பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வரும். அம்மா ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோட கண்டினியூ நீங்கள் பார்க்க விரும்புனீங்கன்னா முதல்ல எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு சதீஷை ரொம்ப பிடிக்கும்னா லைக் பண்ணுங்கள். பாய் பாய், எல்லாரும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.